யாருக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க யாருக்கிட்ட கேட்கறேங்கிறது சுயபரிசோதனை பண்ணுங்க. டிசம்பர்ல நடக்கிறது எதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்கு. ஒரு கணம் நீங்களா உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டா எதிர்முகாம்ல இன்னொரு கேள்வி கேட்கணும்ல. போதும், அது போதும் வாங்க. அது தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவருடைய அறிவிப்பிற்கு இணங்க கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி கோவை மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக, பகுதி கழக செயலாளராக, அதற்கு முன்பாக இளைஞரணி என தொடர்ந்து பல்வேறு பொறுப்புகளை வைத்து வந்த திரு செந்தமிழ் செல்வன் அவர்களுக்கு மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக கழகத் தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டு இன்று தந்தை பெரியார், பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அவருடைய பொறுப்பை முறைப்படி இன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கழகத் தலைவர் அவர்கள் சார்பாகவும் கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாகவும் எங்கள் அனைவர் சார்பாகவும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை, ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை 10 சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுடைய கழகத் தலைவர் மாண்பு முதலமைச்சர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளரை வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே பூத்து கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகள் தொடங்கி பல்வேறு தேர்தல் களப்பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கான பணிகள் என்பது மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கின்றன. அதற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் புதிய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக அன்பு சோர் அவர்கள் இன்று பொறுப்பை எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மிக சிறப்பாக செயல்பட்டு வந்த போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு கார்த்திக் அவர்களுடைய பணியும் சேர்ந்து தொடர்ந்து இப்பொழுது மிக சிறப்பாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை கழக நிர்வாக இடத்தில் இருக்கின்றன. நிச்சயம் அதை நிறைவேற்றுவார்.
ஆனா இப்போ புஸ்ஸி ஆனந்த் பாத்தீங்கன்னா அவர் பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது வந்து மாவட்ட நிர்வாகிக்கு தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஏற்கனவே அது சம்பந்தமான முழு விளக்கங்கள் நான் கரூர்லேயே பிரஸ் மீட்டில் முழுசாக கொடுத்துருக்கிறேன். ஏறத்தாழ 1 மணி நேரம் கொடுத்துருக்கிறேன். அது சம்பந்தமாக இப்பொழுது SIT நிறுவப்பட்டிருக்கின்றன, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த விசாரணை முடிந்த பிறகு அது சம்பந்தமாக பேசினா சரியாக இருக்கும். தொடர்ந்து அது சம்பந்தமான கேள்விகள் தவிர்த்திடலாம்.
தினசரி புது புது வீடியோக்கள் வெளியாகிட்டு இருக்கு.
இல்லை, அது போகிறது போகட்டும். அதெல்லாம் எந்தெந்த வீடியோக்கள் வெளியாகுதெல்லாம் விசாரணை ஆணையத்தில் கொடுப்பாங்க, விசாரணை ஆணையம் விசாரிப்பாங்க. அது விசாரணை முடிந்த பிறகு நம்ம அது சம்பந்தமான கருத்துக்கள் சொன்னாருக்கு. ஏற்கனவே என்னுடைய தரப்பில் இருக்கக்கூடியது, நாங்கள் அங்கே என்ன இருந்து பார்த்தது அதெல்லாம் ஏற்கனவே முழுவதுமாக சொல்லப்பட்டிருக்கு. திரும்ப அதுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை.
ஆனா
இல்ல, தமிழக அரசு வந்து இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு வந்து
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. எல்லாம் கேள்வி ஒன்று தான். அதான் நானும் சொல்கிறேன். நான் ஏற்கனவே அரசின் சார்பில் முழு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு குறித்து நான் கரூர்லேருந்து முழு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. விசாரணை சென்று கொண்டிருக்கின்றன. விசாரணை முடிந்த பிறகு இறுதி அறிக்கையில் என்ன வருகிறது என்பதை பார்த்து அப்பொழுது நாம் பேசுவோம்.
இப்போ
அதுதான் சரியாகவும் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு
இன்னைக்கு அந்த சம்பவத்தை தொடர்ந்து
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா,
கருத்துக்கள் ஆனால் பொதுவான ஒரு கருத்து மட்டும் நான் நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன்.
எடப்பாடியாருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அனுமதியும் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
உங்களை போல ஒரு பத்திரிகையாளர் என்கிட்ட கேட்கும்போது கேட்டேன், அரசின் மீது கேட்கக்கூடிய கேள்விகள் அது வந்து அந்த இன்னொரு பக்கம் அந்த கேள்வியை திரும்பி போக மாட்டேங்குது அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை நான் அவர்கிட்ட சொன்னேன். உங்களுக்கு அதுதான் நான் சொல்கிறேன். நான் அதாவது யாருக்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியை நீங்கள் யாருக்கிட்ட கேட்குறேங்கிறது சுயபரிசோதனை பண்ணுங்க. யாருக்கிட்ட இந்த கேள்விகள் கேட்கணும்? ஏன் 7 மணி நேரம் லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் 500 மீட்டருக்கு முன்னாடி வண்டிக்குள்ளே போய் ஸ்க்ரீன் போட்டு லைட் ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் 12 மணிக்கு அறிவிச்சிங்கன்னு கேட்டிருக்கணும். 12 மணிக்கு அறிவிச்சிட்டு 7 மணிக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். டிசம்பரில் நடக்கிறது எதுக்கு அட்வான்ஸ் பண்ணி வந்துச்சுன்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விகள்லாம் சமூக வலைத்தளங்களில் வர்றதில்ல, பத்திரிகைகளில் வர்றதில்ல, தொலைக்காட்சிகளில் வர்றதில்ல, விவாதங்களை நீங்கள் எடுத்துக்கிறதில்ல. யாரை நோக்கி நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் தவிர்த்துறீங்க. ஒரு கணம் நீங்களா உங்களை சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. உங்களுடைய செய்திகள் வரணும், உங்களுடைய தொலைக்காட்சிகளில் முன்னாடி வரணும், செய்திகள் விரைவாக போகணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கக்கூடிய யதார்த்த சூழலை எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நம்மகிட்ட இருக்கு. இருக்கா இல்லையா? பொறுப்பு நம்மகிட்ட இருக்கு. அந்த பொறுப்பு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, இதுல யாரெல்லாம் இருக்காங்க, யாருக்கிட்ட யார் ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டா எதிர்முகாமில் இன்னொரு கேள்வி கேட்கணும்ல, அந்த கேள்விக்கு அப்புறம் என்கிட்ட பதில் கேட்டால் பரவாயில்ல. ஒரே தரப்புல உங்களுடைய கேள்விகள் மட்டும் இருக்கு, இன்னொரு தரப்புல கேள்வியே இல்லாமல் இருக்கு. அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது கரூர் சம்பவம் சம்பந்தமா இப்ப எந்த கேள்வியும் வேண்டாம், விசாரணை முடியட்டும், அறிக்கை வந்த பிறகு நம்ம திரும்ப சந்திப்போம்.
இந்த சம்பவத்தை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கான அந்த பிரச்சாரம் எதுவும் ரத்து
நீதிமன்றம் கடும் கண்டனம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்குன்னா,
போதும், அது போதும், வாங்க, அது.
பண்ணிருக்காங்க.